கொட்டைய கடிக்கி.
கொட்டைய கடிக்க. ஐயோ, அதையே வாங்கிட்டு வந்த நீ.
ஏண்டி தெரியாம தின்னு விட்டியாடி? சரி, 12 வருஷம்.
அத்த வருவாருன்னு, இந்த அத்தா வருவாருன்னு ஆசையோட காத்திருந்தேன்.
அடடா, அப்படி
அத்தான காணலையே, அத்தா விட்டு ஆடு புடுங்கிருச்சு.
என்ன ஆச்சு? அட கடவுளே,
அத்தா வருவாருன்னு, அத்தா வருவாருன்னு, அத்தா வருவாருன்னு, அத்தா வருவாருன்னு ஆசையோட காத்திருந்தேன், ஆசையோட காத்திருந்தேன்.
அப்படி
அத்தான காணலையே, அத்தா விட்டு ஆடு புடுங்கிருச்சு, ஆடு புடுங்கிருச்சு. போடு போடு போடு.
ஏய், என்னடி தெரிச்சு ஓட விடுற?
நாங்க 5 வயசுல, 5 வயசுல.
என்னடி பண்ணிய?
ஏக்கா நல்லா இருக்கியாக்கா? என்ன மாதிரியே வெத்தலை வாக்கு போட இருக்கு.
அடடாடடாடா,
ஆமா, நீ எதுக்கு இப்போ ஓடுன? ஒழுங்கா இங்க வந்து உக்காந்துரு.
ஏண்டி அவங்க யாரு? அது
நாங்க அக்கா தங்கச்சி 13 பேர் மாமா.
13 பேர் அடி நீங்க.
இன்னைக்கு ஆளுக்கு ஒரு மூலையில உட்காந்துருக்கோம்.
அட கடவுளே,
100 நாள் வேலைக்கு போறியா இல்லையா?
வேலை அதி விமர்சையா போகுதா?
எவ்வளவு சம்பளம்? 150? என்ன 300 ரூபா அறிவிச்சிருக்காங்க, நீ பாட்டு 150 வாங்கிட்டு இருக்க. ஐயோ, இவங்களுக்கு தெரியாம இருக்குது மாமா.
என்னடி சொல்ற?
உள்ளதுலே ரொம்ப சிரமமான வேலை என்ன தெரியுமா?
சிரமமான வேலை. என்ன வேலை?
ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை.
கஷ்டமான வேலை.
இந்த தவிழ்காரு மாங்கு மாங்குன்னு குத்துறாரு, இது ஒரு கஷ்டமா?
அடடா,
இந்த நாயனக்காரு சப்பி சப்பி ஊதுறாரு, இது ஒரு கஷ்டமா?
இதை விட கஷ்டமான வேலை இருக்கா?
இதை விட கஷ்டமான வேலை 100 நாள் வேலை.
100 அப்படி என்னடி அந்த வேலையில இருக்கு?
காலையில 9:45க்கு வேலை, 10:15க்கு முடிஞ்சிடும்.
9:45க்கு வேலை. என்னடி சொல்ற?
அரை மணி நேரத்துக்கு அதான் வேலை.
அதான் வேலை.
அப்புறம் கொண்டு போன சட்டியால் அவக்குன்னு கவுத்து வச்சுவிட்டு யார் குடியாவது கெடுக்கிறது.
சரி, ஏய் அப்படி
நீ அப்படி இல்லைல்ல. என்ன உன் சிண்டு வேற மாதிரி இருக்கு. இருக்கட்டும் மாமா, எனக்கு ஒரு சந்தேகம்.
இருக்கட்டும். என்ன சந்தேகம்?
என் புருஷனை ஒருத்தன் 3 வருஷமா வச்சிருக்காள, அந்த மானக்கட்ட சிரிக்க கூப்பிடு.
ஏய் கூப்பிட்டுவாடி.
அடியே வெக்க கட்டவளே, அடி சந்துல போனவளே, அடி பொந்துல போனவளே,
ஏய் வந்துட்டாளே.
அடி வெக்க கட்ட சிரிக்கி. ஏண்டி நீ தானே என் புருஷனை 3 வருஷமா வச்சிருக்கவ?
ஏய், நான் எங்கடி வச்சிருந்தேன்?
அடி மானக்கட்ட சிரிக்கி, அடி வெக்கங்கட்ட சிரிக்கி, அடி சந்தில போனவளே, அடி பொந்துல போனவளே, அடி 1 ரூபாய்க்கு போனவளே, அடி 10 காசுக்கு நின்னவளே, அடி 15 காசுக்கு நின்னவளே.
நீ தாண்டி என் புருஷனை வச்சிருந்த. ஏய், ஏ வீணா போனவளே, ஏ நீ தாண்டி சந்தில போன, நீ தாண்டி முக்கால் ரூபாய்க்கு போனவளே, ஏ ஒரு ரூபாய்க்கு போனவளே, உனக்கு மரியாதை அவ்வளவுதாண்டி.
ஏய் மரியாதை உனக்கு அவ்வளவுதான் பாத்துக்க. என்னடி நினைச்சிருக்க நீ?
நீ என்ன நினைச்சிட்டு இருக்க?
நீ என்ன நினைச்சிருக்கானே?
என்ன கூட்டத்துக்குள்ள நிக்கிறிய?
கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு குடும்பம் ஜிங்கு ஜிங்குன்னு ஆடினச்சான்.
ஆ,
ஒண்ணும் தெரியாத பாப்பா 1 மணிக்கு போட்டாலும் குளுக்குன்னு தாப்பா.
யாரு? நீ தானே போட்ட?
நான் தான் போட்டானா? நீ வந்து பாத்தியா?
ஆமா.
உனக்கோசம் தாண்டி புதுசு புதுசா பழமொழி வச்சிருக்கேன்.
விளக்கமா இருக்கு பேரு பட்டு குஞ்சம்மா. ஒன்னு எடுத்து அடி.
எனது அண்ணன் பேர் ஆவணம்மா, அடியில தொங்குதான் கோமணம்மா.
ஒண்ணு இல்லடி. ஆ
ஏய்
3 3 6.
6.
ஆ,
நீ எங்கேயா போய் டக்கு டக்குன்னு ஏறு.
ஏய்
இந்த மச்சான் கோசரம் ஒரு பழமொழி வச்சிருக்கேன்.
என்னடி?
யாருக்கு?
கடையில விக்கிதான் ஷாம்பு.
ஷாம்பு
நீ எங்கேயாவது
நல்லா இருக்கேடி, நல்லா அருமையா இருக்கேடி.
இதை விட புதுசா ஒண்ணு வச்சிருக்கேன் மாமா.
சொல்லுடி சொல்லுடி.